பாரம்பரிய அகில இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம் 50ஆம் ஆண்டின் பொன்விழா சேலம்.
இதையெல்லாம் நான் குறிப்பிட்டதற்கு காரணம், சென்னையிலே ஒரு மாநாடு நடக்கும்போது இந்த குறிப்பை எல்லாம் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் குறிப்புகளை ஒரு 3 நாள் நான் தேடி அதை அந்த மாநாடு நடக்கும்போது இந்த குறிப்புகளை எல்லாம் அரசுக்கு கொடுக்கும் போது அது மிக உதவியாக இருக்கும் என்பதற்காக தான் இந்த குறிப்புகளை நான் எடுத்தேன்.
பாரம்பரிய சித்த வைத்தியர்களின் நலன் வாழ்வாதாரம் அரசு அங்கீகாரம் கோரி தமிழ் பாரம்பரிய சித்த வைத்தியர்களின் கூட்டமைப்பினர் கருத்தரங்கு கூட்டம் 21/11/2026 முன்னிட்டு மிக சிறப்பாக சேலத்தில் நடைபெற்றது.
இங்கே நான் பரம்பரை சித்த வைத்தியர்களின் பெருமைக்கு நான் ஒன்றை குறிப்பிட வேண்டும் என்றால், எஸ்கேஎம் உங்களுக்கு என்றால் எஸ்கேஎம் சார்ந்தவர் கூட வந்தார்.
தலைவர் வைத்தியர் ப. பாஸ்கரன் அவர்கள், அகில இந்திய சித்த வைத்தியர் சங்கம்.
முத்துசாமி என்பவர் எதற்காக அந்த எஸ்கேஎம் அமைப்பில் இருந்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டேன்.
மரு. ஜே. கருணாமூர்த்தி அவர்கள், பொதுச் செயலாளர், ஆயி சித்த வைத்திய சங்கம்.
தெரியாது. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அன்றைக்கு இருந்த அந்த எஸ்கேஎம் உரிமையாளரை கூப்பிட்டு, நீங்கள் சித்த மருத்துவத்திற்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது, திரு முத்துசாமி இன்றைக்கு இன்னும் பல்கலைக்கழகம் அமைக்கவில்லை.
மரு. எஸ். ரவிச்சந்திரன் அவர்கள், துணைத் தலைவர், ஆயி சித்த வைத்திய சங்கம். மரு. எஸ். சம்பத்குமார், தர்மபுரி தமிழ் மண்டல தலைவர், ஆயி சித்த வைத்திய சங்கம்.
திரு முத்துசாமியை வந்து பரம்பரை சித்த மருத்துவரெல்லாம் திரு முத்துசாமியை திரு ஐயா குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் நடமாடும் பல்கலைக்கழகம் என்று சொன்னார்.
மரு. டி. கே. அசோக்குமார், சேலம் மண்டல செயலாளர், ஆயி சித்த வைத்திய சங்கம். மரு. கே. மலைக்குமார், ஒருங்கிணைப்பாளர், சிவகங்கை மாவட்டம், ஆயி சித்த வைத்திய சங்கம்.
எந்த பட்டதாரி மக்களை சொல்ல பரம்பரை சித்த நடமாடும் பல்கலைக்கழகம் என்று கூறி அவரை வைத்து நீங்கள் உருவாக்குங்கள் என்பதுதான் இந்த எஸ்கேஎம் உருவாக்கப்பட்டது என்று சொல்லி, ஆகவே அந்த முத்துசாமி அவர்களுக்கு கூட சென்னையில் உச்ச நீதிமன்ற நீதிபதி வைத்து அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பு.
வைத்தியர் கே. அர்ச்சனாதேவி, BHMS, Chidambaram, ஆயி சித்த வைத்திய சங்கம். மரு. புண்ணியஜோதி, குடந்தை, ஆயி சித்த வைத்திய சங்கம்.
இன்னொரு உதாரணம் நான் சொல்ல என்றால் திரு பாலு அவர்களை குறிப்பிட வேண்டும்.
பல பிரமுகர்களுடன் கொல்லிமலை கீதா சித்தர், பாபு மகரிஷி, திரைப்பட கத்தாழை KV Rathinam, Kannan Salem, யோகாசிரியர் முனுசாமி, அகில இந்திய தகவல் மக்கள் சட்ட முன்னணியின் மாநில யோகா பிரிவு தலைவர் என 500 மேற்பட்டவர்கள் பிரமுகர்களுடன் சிறப்பாக கூட்டம் நடைபெற்றது.
நிச்சயம். ஏனென்றால் இன்றைக்கு மூலிகையை நாம் வேண்டுமென்றால் பாண்டிச்சேரிக்கு தான் செல்ல வேண்டும். எனக்கு பெரிய ஆதங்கம், தமிழ்நாட்டிலே அப்படி இல்லை, தமிழ்நாட்டிலே தோன்றிய மூலிகைக்கு பாண்டிச்சேரியிலே ஆரோவில் இருக்கிறது, தமிழ்நாட்டிலே இல்லை என்போது கிட்டத்தட்ட அவர் வந்து 1000 மூலிகைகள் வண்டலூரிலே வைத்திருக்கிறார். அவரை நான் அண்ணா பல்கலைக்கழகத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டு அண்ணா பல்கலைக்கழகமே மூலிகைகளை நாங்கள் ஒரு பண்ணை வைக்கிறோம், நீங்கள் அதுக்கு உதவி செய்கிறோம்.
உடன் எஸ்ஆர்.
அந்த பரம்பரை வைத்தியர் பாலு தான் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு சித்த மருத்துவ கல்லூரிகள் பல்வேறு சித்த மருத்துவ கல்லூரிகள் இருக்கின்றன. அங்கே படித்த மாணவர்கள் எல்லாம் இந்த பரம்பரை வைத்தியர் தான் இந்த மூலிகையை பற்றி சொல்லிக் கொடுக்கிறார் என்பது ஒரு உதாரணத்துக்கு நான் பாலையை குறிப்பிடுகிறேன். அதாவது இன்றைக்கு சித்தர்கள் என்ற பற்றி நான் குறிப்பிடும் போது நோபல் பரிசு பெற்ற டாக்டர் அலெக்சின் காரல் உலகியல் விஞ்ஞானி, உலகத்திலே அவருடைய இதுதான் அடிப்படையே இன்றைக்கு வாழ்ந்து வருகிறது. அவரை கேட்கிறார்கள், விஞ்ஞானிகள் யார், மெய்ஞானிகள் யார், நீங்கள் அதற்கு எடுத்துக்காட்டு சொல்ல முடியுமா என்று கேட்டதற்கு, வடக்கே பார்க்கிறேன், தெற்கே பார்க்கிறேன், கிழக்கே பார்க்கிறேன், மேற்கே பார்க்கிறேன், எங்க பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்ச விஞ்ஞானிகள் மெய்ஞானிகள் எல்லாருமே சித்தர்கள் தான். மண்ணை ஆராய்ந்து, விண்ணை ஆராய்ந்து, தன்னை ஆராய்ந்து, உண்மை ஆராய்ந்து அதில் உள்ளொளி கொண்டவர் சித்தர்கள். அவர்கள் அடித்த கொடையே சித்த மருத்துவம் என்று இன்றைக்கு மேல்நாட்டில் இருக்கிற உலகியல் விஞ்ஞானி சொல்லும்போது இங்கே இருக்கிறவர்கள் அதை உணர வேண்டும். அது மட்டுமல்ல, வாலண்டைன் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பேராசிரியர், இங்கிலாந்து பேராசிரியர், ஒரு 10 ஆண்டு காலம் ஆராய்ச்சி செய்கிறார். உலகத்திலேயே மிகச்சிறந்த உணவு, ஊட்டச்சத்து உணவு, உயிர்களை வாழ்வைக்க உணவு எது என்று ஆராய்ச்சி உலகம் பாரம் 10 ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து அவர் கடைசி அவர் எடுத்த முடிவு தமிழ்நாட்டு உணவு தான் உலகத்திலே மிகச்சிறந்த உணவு என்று அதை அறிக்கை சொல்லும்போது உணவே மருந்து, மருந்தே உணவுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக அதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது சித்தர்களை பொறுத்தவரையில் இறைவனுடைய தூதுவர்கள், அதை நாம் மறக்க முடியாது. சித்த மருத்துவருடைய தூதுவர்கள், அந்த சித்த மருத்துவர்களுடைய தூதுவர்கள் தான் பரம்பரை சித்த வைத்தியர்கள். இன்றைக்கு பட்டதாரிகள் படிக்கிறார்கள் என்றால் பரம்பரை சித்தர்கள் மறைந்து எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு சித்த மருத்துவம் தழைத்தோங்க வழி கொள்கிறார். அதற்கு பரம்பரை சித்த வைத்தியர் தான் காரணம் என்பதை இந்த அரசு உணர வேண்டும், மக்கள் உணர வேண்டும். அதற்கு நாம் எல்லாம் ஒருங்கிணைந்து செய்ததால் அதுக்கு ஒரு காரியம் இருக்கும். ஆகவே நான் உங்களை எல்லாம் விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த மாநாடு நடக்கும் போது நம்முடைய மாநாட்டிலே நாம் எந்த அளவுக்கு அதிகம் மக்கள் கலந்து கொள்கிறார்களோ அப்போதுதான் அரசு அதை கவனிக்கும். ஆகவே உங்களை சார்ந்த சங்கத்தை சார்ந்த நீங்களாம் ஒன்றுபட்டு, இதுதான் பேராசிரியர் சொன்னார், சித்த மருத்துவம் வளராததுக்காக அன்பழகன் சொன்னார், உங்களுடைய ஒற்றுமை இல்லை, சங்கங்களிடையே ஒற்றுமை இல்லை, உங்க எல்லா சங்கங்களும் இணைந்தால்தான் இதை நிறைவேற்ற முடியும், அரசு மட்டும் ஒன்று செய்யும், அப்போதான் அரசு கவனிக்கும் என்று சொன்னார். அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு உலக இந்த மாநாடு அடுத்து நடைபெறும் போது நீங்கள் எல்லாம் அதற்கு துணையிருந்து காப்பாற்ற வேண்டும் சொல்லி நினைந்து உணர்ந்து நிகழ்ந்து மகிழ்ந்து ஊற்றம் பெருக்காத ஓய்வத்தும் வேகையை போல் நீங்கள் அனைவரும் வாழ்க அருமுடன், வாழ்க வளமுடன், நலம் என்று கூறி நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும் அந்த நினைவில் இந்த நிகழ்ச்சி நிலைத்திருக்கும் என்று கூறி என் இருகரங்கள் உரிமைக்கான ஓவடன் வணங்கி என் உரையை நிறைவு செய்கிறேன்.
ஐயா, ஜிகேஆர் ப்ராடக்ட்ஸ் அனுப்புங்க. இது சிலாசத்து போட்டதுங்க. நரம்பு தளர்ச்சி, அணுக்கள் இன்க்ரீஸ்.
நன்றி, வணக்கம். இந்த அடுத்து நடைபெறுகிற இந்த ஆவணங்களுடைய இடத்திலே திரு கருணாமூர்த்தி ஐயா எங்கே இருக்கிறார்?
இது வந்து ஆஸ்மா, சைனஸ் அந்த யூஸ் பண்ணுறதுங்க.
கருணாமூர்த்தி ஐயா,
இப்போ எந்த ஊர்?
இந்த ஆவணங்களை கொஞ்சம் வாங்கிக்கங்க.
திண்டுக்கல். ரொம்ப நன்றிங்க.
இந்த ஒரு 10 ஆண்டுகள் அடுத்து மாநாடு நடக்கும் போது ஒவ்வொரு முதலமைச்சர்களும் மற்றவர்களும் என்ன சொன்னார்கள் என்ற கருத்தை அடுத்த மாநாடு போது கருத்தாக சொல்லும் போது இது பெரிய பயனளிக்கும் என்று உங்களுடைய பலத்த கையிலுடைய திரு கருணாமூர்த்தி அவர்களை நான்
நான் உங்களை கூப்பிட்றேங்க. ஐயா, ஐயா தான் டாக்டர் வெளியே இருக்காரு. நான் உங்களை கூப்பிட்றேங்க. ரொம்ப நன்றி சார். சார், சிலாசத்துங்க சார். இது ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி யூஸ் பண்ணுவாங்க. இது ஆஸ்மா, சைனஸ், வீனஸ், இது அப்புறமா சளி, காய்ச்சலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்
99.
சார். உங்கள் பேர் சார்?
நல்லா கான்டாக்ட் நம்பர் எழுதுங்க.
99 414 377
99414377
நன்றி தலைவர் அவர்களுக்கு.
புரியல சார். 2 sir.
இந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த கட்டமாக மிக முக்கியமாக
4.
புரியல.
தமிழ்நாட்டினுடைய முன்னணி தலைவராக விளங்கியிருக்கின்ற டாக்டர் ஐயா தமிழரசன் அவர்களை இந்த
SRVG.
பேர் வித்தியாசமாக இருக்கு சார்.
நிகழ்ச்சிக்கு வாழ்த்துரை வழங்குமாறு உங்கள்.